மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் Impulse. ஸோ நம்ம வந்து டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து லைவ் போயிட்டு இருப்போம். ஸோ அது இல்லாம உங்களுக்கு வந்து மந்த்லி கம்பைலேஷனும் நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ மந்த்லி கம்பைலேஷன் வந்து சப்ஜெக்ட் வைஸ் வந்து கொடுக்கலாம், டாபிக் வைஸ் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். லைக் வந்து பாலிட்டினா பாலிட்டியில நடந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஜான் மந்த்ல நடந்தது ஃபுல்லா, அல்லது சயின்ஸ் அண்ட் டெக்னா சயின்ஸ் அண்ட் டெக்ல ஜான் மந்த் ஃபுல்லா நடந்தது, இம்பார்ட்டன்ட் டேஸ், எக்கனாமிக்ஸ், அந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்லயும் வந்து அந்த மந்த் ஃபுல்லா நடந்தது கம்பைல் பண்ணி கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். ஸோ இது வந்து எப்போல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம்னா last year Jan twenty twenty ஃபோர்ல இருந்து இப்போ வரைக்கும் எல்லாத்தையுமே கவர் பண்ணி கொண்டு போகலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். ஸோ ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஜான் மந்தோடதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆஸ் யூஸ்வல் உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தான் ஒரு உதவியும் முன் செய்யாதிருக்க பிறர் தனக்கு செய்த உதவிக்கு மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாக முடியாது. சோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பர்சனுக்கு எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணதில்லை. பட் அதுக்கு பதிலா அவங்க வந்து நமக்கு திருப்பி வந்து ஒரு ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வந்து நம்மளுடைய ஒரு ஆஹ் நன்றி கடனா நம்ம வந்து இந்த பூமியில இருக்கிற எல்லா இடத்தையும் இல்ல ஸ்பேஸ்ல இருக்கிற எல்லா இடத்தையும் எழுதி வச்சா கூட அதுக்கு ஈடாகாது அப்படிங்கிறத ஐயன் வள்ளுவர் அழகா ரெண்டு அடியில சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ்ல MONTHLY CURRENT AFFAIRSல important days Jan twenty twenty ஃபோரோட பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, குளோபல் ஃபேமிலி டே, உலக குடும்ப தினம். அது எப்ப நம்ம செலிப்ரேட் பண்றோம்னா ஜான் ஒன்னாம் தேதி அன்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்றோம், ஜனவரி ஒன்று. ஸோ அது எதுக்காக அப்படின்னா ஒரு பாசிட்டிவிட்டி, யூனிட்டி, பிரதர்ஹுட் இது எல்லாத்தையுமே இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக தான் நம்ம பண்றோம். லைக் வந்து இப்போ ஒரு ஃபேமிலி டே செலிப்ரேட் பண்றோம்னா ஒரு ஃபேமிலி டே எல்லாரும் ஒரு குடும்பமா வந்து சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை உணர்வு, ஒரு யூனிட்டி அப்படிங்கிற ஒரு ஃபீல் ஃபீலும் சரி, ஒரு பாசிட்டிவிட்டி, எல்லாரும் ஒன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்மறையான எண்ணம், சகோதரத்துவம், பிரதர்ஹுட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுல இம்ப்ரூவ் பண்ண முடியும் இந்த டேவை நம்ம செலிப்ரேட் பண்றது மூலமா. ஸோ சின்ஸ் நைன்டீன் நைன்டி நைன்ல இருந்து நைன்டீன் நைன்டி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்தே நம்ம இந்த டேவை செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.
இதோட தீம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு டே வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம்னா அதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்கும். லைக் வந்து இப்ப நான் சொன்ன மாதிரி பிரதர்ஹுட், யூனிட்டி, பாசிட்டிவிட்டி எல்லாம் இம்ப்ரூவ் பண்றதுக்காக நம்ம இதை வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொன்னேன். இதுவே தீம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இயர் வந்து நம்ம என்ன பர்பஸ்க்காக செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறது தான் வந்து தீம். ஸோ என்ன பர்பஸ் அப்படின்னா, எம்ப்ரேசிங் டைவர்சிட்டி, ஸ்ட்ரென்த்னிங் ஃபேமிலிஸ், பன்முகத்தன்மையை ஏற்றல், குடும்பங்களை மிக வலுப்படுத்துதல் அப்படிங்கிறது தான் வந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்னாம் தேதிக்கான உலக குடும்ப தினத்துக்கான கருத்துரு. அடுத்தது வேர்ல்ட் பிரெய்லி டே, உலக பிரெய்லி தினம். அது எப்ப நம்ம செலிப்ரேட் பண்றோம்னா ஜனவரி நாலாம் தேதி அன்னைக்கு வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஏன் அப்படின்னா ஜனவரி நாலாம் தேதி அன்னைக்கு எயிட்டீன் not நைன்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாவது வருஷத்துல லூயிஸ் பிரைலி அப்படிங்கிறவர் வந்து பிறந்திருப்பார். லூயிஸ் பிரெய்லியோட பர்த்டே தான் வந்து Jan four eighteen nought nine. So இவரோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ற விதமா தான் பிரெய்லி டே அப்படிங்கறத நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஏன் இவரோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரு ஒரு எழுத்து முறையை கண்டுபிடிச்சிருப்பாரு, பிரெய்லி அப்படிங்கிற ஒரு எழுத்து முறை. சோ என்னன்னு பாத்தீங்கன்னா டாட் டாட்டா இருக்கும். அந்த டாட்டை வச்சே வந்து எழுத்துக்கள் எல்லாத்தையுமே உணர்ற மாதிரி ஒரு முறை. எக்ஸாம்பிளுக்கு இப்ப கண்ணு தெரியாதவங்க இருக்காங்க இல்லைங்களா, அது வந்து ஆக்சுவலி கண்ணு தெரியாதவங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு எழுத்து முறை. மூவில எல்லாம் கூட பார்த்திருப்போம், கண்ணு தெரியாதவங்க ஒரு முறை பேப்பர் ஒரு மாதிரி ஒரு கிளாத் மாதிரி இருக்கும், அதுல வந்து பொறி பொறியா பொறி பொறியா புள்ளி புள்ளியா இருக்கும். அதை தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி படிப்பாங்க. சோ சோ அது வந்து இவர் கொண்டு வந்த ஒரு டைப் தான். அதனாலதான் ஆஹ் கண்ணு தெரியாதவங்களுக்கும் படிப்பறிவு எழுத்தறிவு எல்லாம் வந்து கிடைக்கும். அப்படி வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணதுனாலதான் இவரை வந்து நம்ம இவர் பர்த்டே வந்து வேர்ல்ட் பிரெய்லி டேவா செலிப்ரேட் பண்றோம். சோ அடுத்தது பாத்தீங்கன்னா Earth's Rotation Day, புவி சுழற்சி தினம், ஜனவரி எட்டாம் தேதி அன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்றோம். சோ பூமி வந்து தன்னோட அச்சுல சுழன்றுட்டு இருக்கு இல்லைங்களா, ஏர்த்தை வந்து ஏர்த் வந்து சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு, சன்னை வந்து ரொட்டேட் பண்ணி வந்துட்டு இருக்கு இல்லைங்களா. சோ அது வந்து ஒரு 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 ரவுண்ட் வந்து ஃபுல்லா முடிக்கிறதுக்கு எவ்வளவு டைம் எடுத்துக்குது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டைம் எடுத்துக்குது. அதனாலதான் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒன் டே அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். அடுத்தது பாருங்க, World Day of War Orphans, போர் காரணமாக ஆதரவிழந்த குழந்தைகளுக்கான உலக தினம். அது எப்ப செலிப்ரேட் பண்றோம்னா ஜனவரி ஆறாம் தேதி அன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம். ஒரு போர் நடக்குதுன்னா அந்த போருக்கு ஒரு குழந்தையோட அப்பா அம்மா போயிருக்கிறாங்க, அந்த போர்ல அப்பா அம்மா ரெண்டு பேருமே தவறிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தை ஆதரவு இல்லாம நிப்பாங்க. சோ அப்படி ஆதரவு இல்லாம இருக்கிற குழந்தைங்களை நம்ம கைவிட்டுறக்கூடாது, அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்து பண்ணணும், அவங்கள டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்காக ஒரு டே வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம், ஜான் சிக்ஸ். சோ இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க, இவங்களை நம்ம டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக தான் இந்த டே.
அடுத்தது பாருங்க, பிரவாசி பாரதிய திவாஸ். பிரவாசி பாரதிய திவாஸ் ஜனவரி நைன்த் அன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல, என்ஆர்ஐ டேன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் வந்து பிரவாசி பாரதிய திவாஸ். என்ஆர்ஐ டே அப்படின்னா வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். அதாவது வெளிநாட்டுல வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த மக்கள் வந்து வெளிநாட்டுல போய் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கான ஒரு டே தான் வந்து இந்த என்ஆர்ஐ டே, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து மெயின் எதுக்காக அப்படின்னா நைன்டீன் பிப்டீன்ல வந்து நம்மளுடைய மகாத்மா காந்தி இருக்காங்க இல்லைங்களா, நைன்டீன் பிப்டி ஜான் நைன்த் அன்னைக்கு தான் நம்மளோட மகாத்மா காந்தி சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆயிருப்பாங்க. ஸோ சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆனதுனால இவரும் ஒரு இந்தியன் தான், இந்தியன் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போய் வந்து படிச்சுட்டு ரிட்டர்ன் ஆயிருப்பாங்க. ஸோ அதனால வெளிநாட்டுல இருக்கிற எல்லா இந்தியர்களுக்கும் இந்த நாளை வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேவை வந்து நம்ம சூஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து சின்ஸ் டூ தௌசண்ட் த்ரீல இருந்தே நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நடுவுல வந்து இப்ப கொஞ்ச நாளா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா டூ இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம இதை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டேவுக்கான தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா connecting for a brighter tomorrow, பொலிவுறு எதிர்காலத்தினை நன்கு இணைப்பது. அடுத்தது பாருங்க, நேஷனல் ரோட் சேஃப்டி வீக், தேசிய சாலை பாதுகாப்பு வாரம். எப்ப செலிப்ரேட் பண்றோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ஜான் பதினொன்னாம் தேதியில இருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் செலிப்ரேட் பண்றோம். எதுக்கு அப்படின்னா என்ன தீம்ல அப்படின்னா be a road safety hero, சாலை பாதுகாப்பு நாயகர்களாக விளங்குதல். என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ ரோட்ல வந்து நிறைய ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்குது இல்லைங்களா? லைக் வந்து இப்போ டிராபிக் ரூல்ஸ் கரெக்டா ஃபாலோ பண்றது கிடையாது, ஹெல்மெட் கரெக்டா போடுறது இல்ல, சிக்னல்ல கரெக்டா நிக்கிறது இல்ல, ரோட்ல லெஃப்ட் சைட் போகணும், ரைட் சைட் மாறி மாறி வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் நடக்கிறதுனால ஆக்சிடென்ட்ஸும் சரி உயிரிழப்புகளும் சரி அதிகமா நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி அதெல்லாத்தையும் வந்து கம்மி பண்ணணும். ஸோ ரோட் சேஃப்டி பத்தி ஒரு அவேர்னஸ் வந்து பப்ளிக் கிட்ட கிரியேட் பண்ணணும். இந்த மாதிரி சாலையில நீங்க பாதுகாப்பா போய் வந்து பயணம் செஞ்சுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு மத்தியில கிரியேட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த ரோட் சேஃப்டி வீக், தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் அப்படிங்கிறத நம்ம வந்து செலிப்ரேட் பண்றோம். அடுத்தது நேஷனல் யூத் டே, தேசிய இளையோர் தினம். அது எப்ப செலிப்ரேட் பண்றோம்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி செலிப்ரேட் பண்றோம். இது யார் ஞாபகமா அப்படின்னா சுவாமி விவேகானந்தா இருக்காங்க இல்லைங்களா, சுவாமி விவேகானந்தரோட ஞாபகமா தான் இந்த நேஷனல் யூத் டே, தேசிய இளையோர் தினம் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்றோம். இதோட தீம் தீம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா my Bharat Viksit Bharat two thousand forty seven, by the youth for the youth, இளையோர்களால் இளையோர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீம்ல நம்ம செலிப்ரேட் பண்றோம்.
ஸோ நேஷனல் யூத் டே அப்படிங்கிறது எப்போன்னு பாத்தீங்கன்னா ஜான் டுவெல்னு சொல்லிட்டோம். இதே மாதிரி இன்னொன்னு இருக்கு, அது என்னன்னு பாத்தீங்கன்னா யூத் ஸ்கில்ஸ் டே அப்படின்னு சொல்லுவோம். யூத் ஸ்கில்ஸ் டே அதாவது இளைஞர்கள் தினம் அப்படின்னா ஜனவரி பன்னெண்டு. இளைஞர் திறன் தினம் அப்படின்னா அது எப்போ நம்ம செலிப்ரேட் பண்றோம்னு பாத்தீங்கன்னா ஜூலை பிப்டீன்த் அன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம். ஜூலை பதினஞ்சாம் தேதி தான் இளைஞர் திறன் தினம் அப்படிங்கறத நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ இந்த ஜூலை பிப்டீன்த் அன்னைக்கு நம்ம இந்த டே மட்டும் இல்ல இன்னொரு டேவும் செலிப்ரேட் பண்றோம். அது என்ன அப்படின்னா எஜுகேஷன் டெவலப்மெண்ட் டே, கல்வி வளர்ச்சி நாள். Education development day in Tamil Nadu. நம்ம தமிழ்நாட்டுல கல்வி வளர்ச்சி நாளா செலிப்ரேட் பண்றோம். ஏன் தமிழ்நாட்டுல அந்த டேவை சூஸ் பண்ணி நம்ம கல்வி வளர்ச்சி நாளா செலிப்ரேட் பண்றோம்னா அன்னைக்குதான் நம்ம காமராஜருடைய பர்த்டே. நம்ம காமராஜர் வந்து மாணவர்களுடைய கல்வி நலனுக்காக எவ்வளவோ யோசிச்சிருக்காரு இல்லைங்களா? அதனாலதான் அவருடைய பர்த்டே அன்னைக்கு நம்ம வந்து கல்வி வளர்ச்சி நாளா செலிப்ரேட் பண்றோம். சோ ஜனவரி பன்னெண்டு அப்படின்னா தேசிய இளையோர் தினம், நேஷனல் யூத் டே. இதுவே யூத் ஸ்கில்ஸ் டே, இளைஞர் திறன் தினம் அப்படின்னா ஜூலை பதினஞ்சு. இந்த ஜூலை பதினஞ்சு அன்னைக்கு நம்ம இன்னொரு டேவும் செலிப்ரேட் பண்றோம். அதுதான் என்னன்னா என்ன education development day in Tamil Nadu, கல்வி வளர்ச்சி கல்வி வளர்ச்சி நாளா நம்ம தமிழ்நாட்டுல செலிப்ரேட் பண்றோம். அடுத்தது பாருங்க, வேர்ல்ட் தமிழ் டயஸ்போரா டே, உலக அயலக தமிழர் தினம். அது எப்ப செலிப்ரேட் பண்றோம்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி செலிப்ரேட் பண்றோம். இதுக்கும் ஒரு தீம் இருக்கு, கருத்துரு என்னன்னா தமிழ் வெல்லும். சோ நல்லா பாருங்க, நம்ம இதுக்கு முன்னாடி ஜான் நைன் அன்னைக்கு ஒரு டே வந்து டிஸ்கஸ் பண்ணோம். என்னன்னா பிரவாசி பாரதிய திவாஸ், என்ஆர்ஐ டே, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணோம். ஜான் டுவெல் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா வேர்ல்ட் தமிழ் டயஸ்போரா டே, உலக அயலக தமிழர் தினம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா உலகம் பூரா இருக்கக்கூடிய இந்தியர்களுக்காக செலிப்ரேட் பண்ணக்கூடிய டே ஜான் நைன். இதுவே உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக செலிப்ரேட் பண்ணக்கூடிய டே ஜான் டுவெல். ஸோ உலகம் பூரா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தமிழர்களை சிறப்பிக்கணும், அவங்களுக்கு ஒரு ஆஹ் அவங்கள அனுசரிக்கிற தினமாதான் வந்து நம்ம இந்த தினத்தை செலிப்ரேட். அடுத்தது பாருங்க, சர்விக்கல் கேன்சர் அவேர்னஸ் மந்த், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் விழிப்புணர்வு மாதம். ஸோ ஜனவரி மாதம் ஃபுல்லாவே ஹோல் ஜனவரி மந்த்தையே நம்ம சர்விக்கல் கேன்சர் அவேர்னஸ் மந்தா செலிப்ரேட் பண்ணியிருக்கோம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல. கர்ப்பப்பை வாய் புலி புற்றுநோய் விழிப்புணர்வு மாதம். ஏன் அப்படின்னா இந்தியால கேன்சர் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. அதுவும் பர்டிகுலரா உமன் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல பிரஸ்ட் கேன்சருக்கும் அதையும் விட அதிக அளவுல சர்விக்கல் கேன்சருக்கும் வந்து எஃபெக்ட் ஆயிட்டே இருக்காங்க. ஸோ அதனாலதான் அவங்களுக்கு வந்து இதை பத்தின ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும், ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மந்த்தை வந்து நம்ம விழிப்புணர்வு மாதமா செலிப்ரேட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருந்தாங்க.
அதோட தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா லேர்ன், ப்ரிவென்ட் அண்ட் ஸ்கிரீன், கற்றல், தடுத்தல், கண்டறிதல். அதுதான் வந்து கருத்துரு. என்னன்னா நம்ம வந்து ஜனவரி மாசம் பூரா பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறோம். எப்படி வந்து நம்ம சர்விக்கல் கேன்சர்ங்கிறது எதனால வருது அப்படிங்கிறத முதல்ல அவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். அதுக்கு அடுத்து அதை எப்படி தடுக்கலாம், எப்படி ப்ரிவென்ட் பண்ணலான்றதை சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது ஒரு சில சிம்டம்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அப்படியே வந்துட்டாலும் இப்போ இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் இருந்தா நீங்க வந்து இந்த மாதிரி வந்து சர்விக்கல் கேன்சர் இருக்குதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை கண்டறியறதுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இது மூலமா ஏர்லியராவே வந்து டிடெக்ட் பண்ணி நம்ம வந்து இன்னுமே ரிஸ்க்ல இருந்து அவங்கள சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இனிஷியேட்டிவ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருங்களா. இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அமெரிக்கன் பார்லிமெண்ட், யூஎஸ்ஏ பார்லிமெண்ட் இருக்கு இல்லைங்களா, அமெரிக்க பாராளுமன்றம் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா ஜனவரி மாதத்தை தமிழ் மொழி மற்றும் பாரம்பரிய மாதமா அறிவிச்சிருக்காங்க. அதாவது தமிழ் லாங்குவேஜ் அண்ட் ஹெரிட்டேஜ் மந்தா அமெரிக்கன் பார்லிமெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம அமெரிக்கா நம்மளோட அமெரிக்கால நம்மளுடைய தமிழர்களும் நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அங்க இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஏன் மெயின் ஜனவரி மாசத்துல பண்ணிருக்காங்க அப்படின்னா ஜனவரியில தான் வந்து தைப்பொங்கல் வரும் இல்லைங்களா, அதாவது தை ஒன்னாம் தேதி வரும். ஸோ தை தான் வந்து தமிழர் திருநாள்னு சொல்லுவோம். அதனாலதான் அந்த ஜனவரி மந்த்தை வந்து அவங்க ஹெரிட்டேஜ் மந்தா வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அடுத்தது பாருங்க, பரக்ரம் திவாஸ். பரக்ரம் திவாஸ் அப்படிங்கிறது ஜனவரி இருபத்தி மூணாம் தேதியை செலிப்ரேட் பண்றோம். ஸோ இதை பரக்ரம் திவாஸ்னும் சொல்லலாம், அல்லது கரேஜ் டே, துணிவு நாள் அல்லது தைரியமான நாள் அப்படின்னும் சொல்லலாம். இது வந்து யாரோட ஞாபகமா நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஜான் டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு எயிட்டீன் நைன்டி செவன்ல ஒருத்தர் பிறந்திருப்பாரு. அவர் தான் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவரோட ஞாபகமா தான் இந்த டேவை நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ அதாவது ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ரொம்பவுமே தைரியமான ஆள்னு பாத்தீங்கன்னா அது வந்து இவர் தான். ஸோ அதனால அந்த தை இவரோட தைரியத்தை வந்து நம்ம வந்து நம்மளுடைய அடுத்த வரக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்கணுன்றதுனாலதான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் இந்த டேவை வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். அடுத்தது பாருங்க, இன்டர்நேஷனல் டே ஆஃப் எஜுகேஷன், சர்வதேச கல்வி தினம் அப்படிங்கிறது எப்போன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி. இதோட தீம் வந்து learning for a lasting peace, நீடித்த அமைதிக்கான கல்வி கற்றல் அப்படிங்கிறது தான் இதுக்கான கருத்துரு. ஸோ இது வந்து மெயின் எதுக்காக நம்ம செலிப்ரேட் பண்றோம்னா இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் எஜுகேஷன், அதை வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஒரு கல்வியுடைய முக்கியத்துவம் என்ன, ஏன் வந்து நம்ம கண்டிப்பா வந்து கல்வி வந்து கத்துக்கணும், எஜுகேஷனை ஏன் நம்ம கைவிடக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் இந்த டேவை வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ இது வந்து இன்டர்நேஷனல் டே ஆஃப் எஜுகேஷனுங்களா. இதே மாதிரி நேஷனல் டே அப்படிங்கிறதும் இருக்குது, அதாவது தேசிய கல்வி தினம் இருக்கு. இன்டர்நேஷனல் டேனா சர்வதேச அளவுல நிறைய கண்ட்ரீஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து செலிப்ரேட் பண்றது இன்டர்நேஷனல், சர்வதேசம். இதுவே நேஷனல் அப்படின்னா நம்ம இந்தியால, இந்தியா அப்படிங்கிற ஒரு நேஷன்ல செலிப்ரேட் பண்றது. ஸோ நம்மளோட நேஷனல் டே ஆஃப் எஜுகேஷன் அப்படிங்கிறது எப்போன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் லெவன். நவம்பர் லெவன் அன்னைக்கு தான் நம்ம இந்தியாவுல தேசிய கல்வி தினம் அப்படிங்கறத செலிப்ரேட் பண்றோம். நம்ம இந்தியால வந்து எப்ப கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்ல இருந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். டூ தௌசண்ட் எயிட்ல யாரு கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா Ministry of Women and Child Development. Ministry of Women and Child Development, அதாவது மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் தான் இந்த மாதிரி ஒரு நம்ம நாளை கொண்டாடலாம், தேசிய கல்வி தினம். நே சாரி ஒரே நிமிஷம். சோ இது வந்து இந்த மேம்பாட்டு அமைச்சகம் அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைகள் தினம் அப்படிங்கறத வந்து செலிப்ரேட் பண்ணலாம், பெண் குழந்தைகள் தினம் அப்படிங்கறத கொண்டு வந்திருப்பாங்க. சோ உங்களுக்கு வந்து அதை நான் பின்னாடி சொல்றேன். சோ இப்போதைக்கு நீங்க இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது என்னன்னா ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி சர்வதேச கல்வி தினம் செலிப்ரேட் பண்றோம். இதுவே நவம்பர் பதினொன்னாம் தேதி தேசிய கல்வி தினம், நேஷனல் எஜுகேஷனல் டே செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சோ அடுத்தது வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது பாருங்க, இதே இருபத்தி நாலாம் தேதி இதே இருபத்தி நாலாம் தேதி நம்ம இன்னொரு விஷயத்தையும் செலிப்ரேட் பண்றோம். என்னன்னா நேஷனல் கேர்ள் சைல்ட் டே, தேசிய பெண் குழந்தைகள் தினம் அப்படிங்கறதையும் செலிப்ரேட் பண்ணுவோம். இது வந்து மெயின் எதுக்காக அப்படின்னா ஜெண்டர் இன்இக்வாலிட்டியை வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும், அதை பத்தி அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். இந்த மாதிரி நீ நீ பாய் நான் கேர்ள், அந்த மாதிரி வந்து ஜெண்டர் இன்இக்வாலிட்டி வந்து குழந்தைகள் கிட்ட இருந்து தான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து முதல்ல நம்ம சொல்லிக் கொடுத்தோம்னா அடுத்தடுத்து வந்து எல்லாமே வந்து சரியாகிரும்ன்றதுனாலதான் இந்த டேவை நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ இதை வந்து கொண்டு வந்தது எப்போன்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்ல யாரு கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா Ministry of Women and Child Development, அதாவது பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் தான் இந்த தினத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து தேசிய பெண் குழந்தைகள் தினங்களா. இதுவே இது தேசிய பெண் குழந்தைகள் தினங்களா. இதுவே சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் அப்படிங்கிற ஒண்ணு வந்து இருக்கு, International Day of Girl Child. அது எப்போ அப்படின்னா அக்டோபர் லெவன்த் அன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். அக்டோபர் லெவன்த் அன்னைக்கு சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்றோம். அதாவது International Day of Girl Child அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்றோம். இதுவே ஜான் டுவெண்ட்டி ஃபோர் அன்னைக்கு என்ன பண்றோம்னா தேசிய பெண் குழந்தைகள் தினம், நேஷனல் கேர்ள் சைல்ட் டே அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்றோம். இது இன்டர்நேஷனல் கேர்ள் சைல்ட் டே.
ஜான் டுவெண்ட்டி ஃபோர் அன்னைக்கு இன்னொரு டேவும் நம்ம செலிப்ரேட் பண்றோம். அதுதான் என்ன அப்படின்னா இன்டர்நேஷனல் எஜுகேஷன் டே, சர்வதேச கல்வி தினம் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்றோம். ஆனா இந்த சர்வதேச கல்வி தினம் மாதிரியே தேசிய கல்வி தினம், நேஷனல் எஜுகேஷன் டே அப்படிங்கிறதும் நம்ம செலிப்ரேட் பண்றோம். அது எப்போ அப்படின்னா நவம்பர் லெவன் அன்னைக்கு. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஒரு வியூ நல்லா ஓவர் வியூ கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜான் இருபத்தி நாலாம் தேதி நம்ம இன்டர்நேஷனல் எஜுகேஷன் டேவும் செலிப்ரேட் பண்றோம். தேசிய பெண் குழந்தை தினம், நேஷனல் கேர்ள் கேர்ள் சைல்டு டேவும் செலிப்ரேட் பண்றோம். ஆனா இது ரெண்டுக்குமே இன்டர்நேஷனல் நேஷனல் இருக்கு. ஸோ நவம்பர் லெவன் அன்னைக்கு நேஷனல் எஜுகேஷன் டே, தேசிய கல்வி தினமும், அக்டோபர் பதினொன்னாம் தேதி தேசிய பெண் குழந்தை தினமும் செலிப்ரேட் பண்றோம். ஸோ இந்த நாளையும் கம்பேர் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. அடுத்தது பாருங்க, நேஷனல் வோட்டர்ஸ் டே, தேசிய வாக்காளர் தினம், ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சில ஒரு விஷயம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்திய அரசியல் அமைப்பு இருக்கு இல்லைங்களா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அதை வந்து எப்ப வந்து அடாப்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்து அதை வந்து அடாப்ட் பண்ணிருப்பாங்க. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அரசியல் அமைப்பை ஏத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அது அப்பவே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாங்களான்னு கேட்டா கிடையாது. ஒரு ரெண்டு மாசம் வெயிட், ஒரே நிமிஷம், சாரி, நவம்பர் இருபத்தி ஆறு நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல என்ன பண்ணிருப்பாங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பை வந்து ஏத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அப்பவே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாங்களான்னு கேட்டா இல்ல. ரெண்டு மாசம் வெயிட் பண்ணி ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாங்க. சோ அப்போ நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஏத்துக்கிட்டதுனால அந்த டேவை நம்ம என்னவா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு தினம், இந்தியன் கான்ஸ்டிடியூஷனல் டேன்னு நம்ம சொல்றோம். இதுவே ரெண்டு மாசம் கழிச்சு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் அதை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கறதுனால ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியை நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா குடியரசு தினம், ரிப்பப்ளிக் டே அப்படின்னு வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். சோ இந்த ரெண்டு டேக்கான டிஃபரன்ஸ் புரிஞ்சுதுங்களா? சோ இப்ப வந்து நம்ம மெயின் கான்செப்ட்க்கு வருவோம். ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு வந்து நம்ம ரிபப்ளிக் டே செலிப்ரேட் பண்றோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது ஜான் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்னைக்கு வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தி இருப்போம். அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது ஜான் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்னைக்கு தான் இந்திய தேர்தல் ஆணையத்தை வந்து நிறுவியிருப்பாங்க. அதாவது எலெக்ஷன் கமிஷன் அப்பதான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அந்த டேவை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி வாக்காளர் தினம், நேஷனல் வோட்டர்ஸ் டே அப்படிங்கிறது வந்து செலிப்ரேட் பண்றோம். ஸோ தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா nothing like voting, I vote for sure. ஓட்டு போடுற மாதிரி ஒரு சிறந்த விஷயம் எதுவுமே இல்லை, நான் கண்டிப்பா ஓட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு தீம்ல தான் வந்து இது நடந்திருக்கு.
அடுத்தது பாருங்க, இந்திய நியூ செய்தித்தாள் தினம், இந்தியன் நியூஸ் பேப்பர் டே. அது எப்ப செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஜான் டுவெண்ட்டி நைன் அன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம். ஸோ இந்த ஜான் டுவெண்ட்டி நைன் அன்னைக்கு ஆஹ் எப்போ வந்து நம்ம இந்தியால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நியூஸ் பேப்பர் அப்படிங்கிறது வந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல ஜான் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தான் முதல் முதல்ல நியூஸ் பேப்பர் அப்படிங்கிறதே வந்து பிரிண்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க இந்தியால. ஸோ அதனாலதான் அந்த தினத்தை வந்து ரெக்கக்னைஸ் பண்றதுக்காக இந்திய செய்தித்தாள் தினம் அப்படிங்கறத வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியால கொண்டு வரப்பட்ட நியூஸ் பேப்பர். இதுவே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியால கொண்டு வரப்பட்ட தமிழ் நியூஸ் பேப்பர் அப்படிங்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா சுதேசமித்ரன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சுதேசமித்ரன் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்ல கொண்டு வரப்பட்ட நியூஸ் பேப்பர். எந்த இயர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா எயிட்டீன் எயிட்டி டூல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. பிளஸ் வந்து இதை வந்து கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு வீக்லி மேகசின், இது வந்து ஒரு வார பத்திரிகை. அடுத்தது பாருங்க, மார்டைர்ஸ் டே, தியாகிகள் தினம். அது வந்து நம்ம எப்ப செலிப்ரேட் பண்றோம்னா ஜனவரி முப்பதாம் தேதி அன்னைக்கு வந்து நம்ம வந்து அதை கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஜனவரி முப்பதாம் தேதி அன்னைக்கு தான் என்ன பண்ணிருப்பாங்கன்னா காந்தியடிகள் இருக்காங்க இல்லைங்களா, காந்தியடிகள் சுட்டு கொல்லப்பட்டிருப்பாரு. சோ அதனாலதான் அவர் இறந்த அன்னைக்கு அவர் எவ்வளோ பெரிய ஆஹ் ஒரு நல்ல விஷயத்த நமக்கு பண்ணிட்டு போயிருக்காங்க இல்லைங்களா. அதாவது நமக்கு வந்து இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காரு. சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு தன்னோட உயிரையே அதுக்காக தியாகம் பண்ணியிருக்காரு. அதனாலதான் அந்த அன்னைக்கு வந்து நம்ம தியாகிகள் தினம் அப்படிங்கறத வந்து செலிப்ரேட் பண்றோம். ஸோ இது வந்து காந்தியுடைய இறந்த நாள் அன்னைக்கு வந்து நம்ம தியாகிகள் தினம் செலிப்ரேட் பண்றோம். இதுவே காந்தியுடைய பிறந்த நாள் அது எப்போன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் டூ. அந்த அன்னைக்கு நம்ம என்ன செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா International Day of Non Violence. International Day of Non Violence, அதாவது சர்வதேச அஹிம்சை தினம் அப்படிங்கறது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம செலிப்ரேட் பண்றோம். சோ நல்லா நோட் பண்ணி பாருங்க, மகாத்மா காந்தி ரிலேட்டடாவே நம்ம மூணு விஷயம் பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் அவருடைய பர்த்டே, அது எப்போன்னா அக்டோபர் டூ அன்னைக்கு. அந்த அன்னைக்கு என்ன பண்றோம்னா International Day of Non Violence, சர்வதேச அகிம்சை தினம் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்றோம். அடுத்தது அவருடைய நினைவு தினம், அதாவது அவர் இறந்த நாள், அது எப்போ? ஜான் முப்பதாம் தேதி. அந்த அன்னைக்கு நம்ம என்ன செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா தியாகிகள் தினம், மார்டைர்ஸ் டே அப்படிங்கறத வந்து செலிப்ரேட் பண்றோம். அடுத்தது காந்தி சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்த டே, அது எப்போனா ஜனவரி ஒன்பதாம் தேதி. அந்த அன்னைக்கு நம்ம என்ன செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படிங்கறத வந்து செலிப்ரேட் பண்றோம்.
ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இதோட இந்த ஜான் மந்த்துக்கான இம்பார்ட்டன்ட் டேஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா நடந்தது நம்ம வந்து பார்த்து டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல அடுத்த ஃபெப் மந்த்துக்கானதை டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஸோ இது இல்லாம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நம்ம நம்ம வந்து லைவா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். டெய்லியும் போயிட்டு இருக்காங்க. அது இல்லாம வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பிடிஎஃபா கம்பைல் பண்ணி உங்களுக்கு Impulse T N P S C அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.